Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான வெண்பூசணி கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு சின்ன பீஸ் வெண்பூசணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் தோலை வந்து மேலே எடுத்துட்டு அதே மாதிரி இதில் உள்ள விதைகளையும் எடுத்துட்டு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து சின்ன சின்னதாக வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். நம்ம கூட்டுக்கு வந்து எப்போதுமே வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம பருப்பு போட்டு செய்யும்போது அது வந்து அதோட வந்து நல்லா ஜெல் ஆயிரும். இப்போ வந்து இதை ஒரு கடாயில் வந்து நான் கழுவி எடுத்து வச்சுட்டு அதோட உப்பும் போட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இது வந்து வே வேக வச்சாச்சு. இந்த மாதிரி வந்து சீக்கிரமாகவே இது வந்து வெந்துடும். வெண்பூசணி வந்து நிறைய நம்ம வந்து அமாவாசை அந்த டைம்லாம் வந்து உடைப்பாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். இப்போ வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இதை வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை நான் வந்து ஒரு சின்ன சைஸ் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதுவும் போட்டுட்டு காஞ்ச மிளகா வந்து எப்போதுமே நல்லா கிள்ளி போட்டுருங்க. நம்ம கூட்டுக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம காஞ்ச மிளகா தான் போடுவோம். அதை போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க வெண்பூசணியை வந்து இதில் போட்டுட்டு அதோட வந்து நான் சரிக்கு சமமாக இது அளவுக்கு வந்து சிறுபருப்பு வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே வந்து ஒன்றா போட்டுட்டேன். இதை வந்து நல்லா வந்து ஒன்றா கலந்துருங்க. இதோட நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதுவும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு நல்லா வந்து ஈவனாக எல்லா பக்கம் சேர்கிற மாதிரி கிளறிட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். வெண்பூசணி வந்து நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சிருந்ததுனால நம்ம பருப்பும் தேங்காயும் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம தனியாக வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டானது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.